Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே பதினாறு கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலம் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்ட அவலம். ஆறு மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் தற்போது இடிந்து விழுந்த அவலம். பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூன்று நாட்களாக வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்ததில் மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களான சாத்தனூர் அணை, குப்பநத்தம் அணை, மிருகண்டா அணை, செண்பகத்தோப்பு அணை உள்ளிட்ட முக்கிய நீர் ஆதாரங்கள் முழு கொள்ளளவை எட்டி உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியம் அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமானூரை இணைக்கும் வகையில் பதினாறு கோடியில் மேம்பாலம் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்டது. இதனை கடந்த செப்டம்பர் மாதம் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு திறந்து வைத்தார். இந்நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பதினாறு கோடி ரூபாயில் மக்கள் வரிப்பணத்தில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த மேம்பாலம் ஆறு மாதத்தில் இடிந்து விழுந்ததில் மக்களின் வரிப்பணம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் அடித்துச் செல்லப்பட்ட மேம்பாலத்தை உடனடியாக சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.